Kalakathin வணக்கங்கள். நாம் கடந்த வீடியோவில் நம்முடைய பாராளுமன்றத்தில் நடந்த அந்த பிரச்சனைகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருந்தோம். இன்றும் அந்த விவாதங்கள் தான் ஊடகங்களில் சென்று கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். உண்மையிலேயே பாராளுமன்றத்திற்கு வெளியேயும் உள்ளேயும் நுழைந்த அந்த 6 பேர் அவர்கள் இந்திய மக்களுக்கு எதை சொல்ல வருகிறார்கள் என்பதை நாம் சிந்திக்காமல் அவர்கள் எப்படி நுழைந்தார்கள் என்பதை பற்றி இன்று பெரிய விவாதங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த விவாதங்கள் தேவையானது இல்லை என்று சொல்ல முடியாது. காரணம், நம்முடைய நாடாளுமன்றத்திற்குள்ளால் இருவர் நுழைந்து புகை நிறைந்த குப்பிகளை கொண்டு சென்றிருக்கின்றார்கள் என்றால் உண்மையிலேயே நம்முடைய பாதுகாப்பு மிகப்பெரிய கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றது என்பது உண்மை. அதை நாம் எப்படி பேசிக்கொண்டிருக்கின்றோமோ அதே வேளையில் அவர்கள் எதை சொன்னார்கள், யாருக்காக சொன்னார்கள், ஏன் சொன்னார்கள் என்பதை பற்றியும் நாம் சிந்திக்க வேண்டும். ஏன் அவர்கள் பாராளுமன்றத்திற்கு வெளியேயும் பாராளுமன்றத்தை உள்ளேயும் நுழைந்திருக்க காரணம் என்ன? உண்மையிலேயே அவர்கள் அத்தனை பேரும் இளைஞர்கள். இந்த நாட்டின் மீது, இந்த நாட்டின் ஆட்சியாளர்கள் மீது உச்சகட்ட விரக்தியில் இருக்கின்றார்கள். அந்த விரக்தி தான் இன்று பாராளுமன்றத்திற்குள்ளால் அவர்களை இப்படி நுழைய வைத்திருக்கின்றது. அவர்களுக்கு தெரியாமல் ஒன்றுமில்லை, எல்லோரும் மெத்த படித்தவர்கள். அவர்கள் இப்படி நுழைந்தால் அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்பதையெல்லாம் அவர்கள் நிச்சயமாக அறிந்திருக்கின்றார்கள். அறிந்த பிறகும் அதற்குள்ளால் நுழைந்திருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் விரக்தியின் உச்சத்தில் சென்று அதன் வழியாக இந்த தங்களுடைய செய்தியை இந்த நாட்டிற்கும் உலகத்திற்கும் அறிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அங்கு நுழைந்திருக்கின்றார்கள். இன்று UAPA சுமத்தி அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அவர்கள் ஒரு பெரிய தவறை செய்தார்கள் என்பது அவர்களுக்கும் தெரியும். ஏன் இதை பற்றி நாம் விவாதிக்காமல் விடுகிறோம்? ஒன்றிய அரசு இதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக, அதாவது அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன, அவர்கள் எதை சொல்ல வந்தார்கள், இந்திய மக்களுக்கு அவர்கள் எதை உணர்த்துகிறார்கள், இந்திய இளைஞர்களுக்கு அவர்கள் எதை சொல்கிறார்கள் என்பதை அறியாமல் செய்வதற்காக இன்று அவர்கள் பகத்சிங்கின் ஆதரவாளர்கள், அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தியை அந்த பெண்மணி அந்த பாரத் ஜோடோ யாத்திரையில் சந்தித்திருக்கின்றார். வங்காளத்தில் உள்ள ஒருவர் மேற்கு வங்கத்தில் யாருடைய அங்குள்ள எம்எல்ஏ எம்பி யாருடனோ தொடர்பில் இருந்திருக்கார். இப்படியெல்லாம் இவர்கள் இன்று கதை கட்டுகிறார்கள் என்றால் இதை திசை திருப்புகிறார்கள். உண்மையிலேயே அங்கு நடத்தப்பட்ட, அங்கு அவர்கள் நுழைந்த அந்த விதம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அங்கு நடந்தது இந்திய நாட்டிற்கே ஆபத்தான ஒரு சூழ்நிலையை உருவாக்கித்தான் அவர்கள் உள்ளே சென்றிருக்கின்றார்கள். அதற்கு காரணமாக இருந்த பாஜக எம்பி இன்று வரை தண்டிக்கப்படவில்லை, அவர் கேள்வி கேட்கப்படவில்லை. அவர்கள் எப்படி நுழைந்தார்கள்? நேரடியாக அமித் ஷா அவர்களின் பாதுகாப்பில் இருக்கின்ற உள்துறை, அதுதான் டெல்லியை பாதுகாக்கின்றது. டெல்லி காவல்துறையானது அவர் கையில் இருக்கின்றது. இப்படியெல்லாம் இருந்தும் ஏன் எப்படி அவர்கள் உள்ளே நுழைந்தார்கள் என்பதை பற்றிய கேள்விக்கான விடைகள் இன்று வரை கிடைக்கவில்லை. காரணம், இவர்கள் மறைக்கிறார்கள். அவர்கள் ஏன் வந்தார்கள், எதற்காக வந்தார்கள், மக்களிடம் எதை சொல்ல விரும்பினார்கள் என்பதை இந்திய மக்கள் அறியாமல் இருப்பதற்காக இவர்கள் பல கதைகளை, புனை கதைகளை இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் இந்த இடத்திலிருந்து மாறி வேறு ஒன்று சிந்திக்க வேண்டும். ஆம், இது காங்கிரஸ் கட்சியின் மிகப்பெரிய தொடர்பு இதற்குள்ளால் இருக்கின்றது. அவர்கள் தேச விரோதிகளாக இருக்கின்றார்கள். இல்லது கம்யூனிஸ்ட் கட்சியோடு தொடர்புபடுத்தி அவர்கள் இந்திய தேசத்துக்கு விரோதிகளாக இருக்கின்றார்கள். இல்லது திரிணாமுல் காங்கிரஸ் மீது குறையை சொல்லி அவர்கள் இந்த தேசத்திற்கு விரோதியாக இருக்கின்ற என்றெல்லாம் இவர்கள் திசை திருப்பிக் கொண்டே சென்று கொண்டிருக்கின்றார்கள். அங்கு பாதுகாப்பு குளறுபடி இருந்தது உண்மை. அதற்கு பொறுப்பேற்று இந்த பதவியை துறந்து வெளியேற வேண்டியது நம்முடைய உள்துறை அமைச்சர், பாராளுமன்ற அவையை நடத்துகின்ற அதற்கான அமைச்சர், இவர்கள் வெளியேறி இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் தங்கள் பதவியை வைத்துக்கொண்டு புதிய புதிய கதைகளை சொல்லி மக்களை திசை திருப்ப பார்க்கின்றார்கள். இது ஒரு பாதுகாப்பில் ஏற்பட்ட வீழ்ச்சி என்பதை மறைக்கவும், அங்கு வந்தவர்கள் ஏன் வந்தார்கள், எதற்காக வந்தார்கள், அவர்கள் மக்களுக்கு எதை சொல்கிறார்கள் என்பதை பற்றி மக்கள் அறியாமல் இருப்பதற்காகவும் இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் போட்ட கோஷம் என்ன? சர்வாதிகாரத்தை ஒழித்து விடுங்கள், சர்வாதிகாரம் ஒழிய வேண்டும். ஆம், இந்த நாட்டில் சர்வாதிகாரம் நடந்து கொண்டிருக்கின்றது, கண்கூடாக தெரிகின்றது. தேர்தல் வந்தால் எதிர்க்கட்சிகள் மீது அனைத்து அரசு அரசின் அதிகார மையங்களை ஏவிவிட்டு அவர்களை பயப்படுத்துவது. நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தாருங்கள், இல்லை என்றால் உங்களை அழித்து விடுவோம். அமலாக்கத்துறை செல்கின்றது, இடி செல்கின்றது, சிபிஐ செல்கின்றது.
இந்தியாவிலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்கும் எம்பிக்கள் அதிகமாக இருப்பவர்கள் பாஜகவில் இருக்கின்றார்கள். அவர்களிடம் பணம் இல்லையா? அவர்கள் ஒழித்து வைக்கவில்லையா? நிச்சயமாக அவர்களிடம் இருக்கின்றது. கோடிக்கணக்கான பணங்களை அங்கங்காக குவித்து வைத்திருக்கின்றார்கள். இவர்கள் வைக்கவில்லை என்றால் இவர்களுடைய கார்ப்பரேட் நண்பர்களிடம் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அங்கெல்லாம் யாரும் செல்வதும் இல்லை, அதையெல்லாம் யாரும் தேடுவதும் இல்லை. ஆனால் எதிர்க்கட்சிகள் மீது திட்டமிட்டு இவர்களை விமர்சிப்பவர்கள் மீது, இவர்கள் கொள்கைகளை விவாதிப்பவர்கள் மீது, இதற்கு எதிராக போராடுபவர்கள் மீது இவர்கள் திட்டம் போட்டு இங்கு சர்வாதிகாரத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கோடு தான் அவர்கள் அதற்குள்ளால் நுழைந்திருக்கின்றார்கள். இங்கு பேசினால் நிச்சயமாக இந்தியா அதை கேட்கும் என்று அவர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். என்ன தண்டனை கிடைத்தாலும் பரவாயில்லை, நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் மக்கள் உணர வேண்டும், இதை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த பெண்மணியின் தாயார் சொல்கின்றார், மெத்த படித்து மிக அருமையாக படித்து பெரிய பெரிய பட்டங்களை பெற்று இன்று வேலையற்றிருக்கின்றார், நான் ஏன் வாழ வேண்டும் என்று விரக்தியோடு வீட்டில் பேசியிருக்கின்றார் என்று சொல்கின்றார். ஆம், எல்லா இளைஞர்களும் அப்படித்தான், எல்லோரும் மெத்த படித்தவர்கள். அவர்கள் வேலை இன்மை, வேலை இல்லை என்பதை மக்களுக்கு உணர்த்த நினைத்திருக்கின்றார்கள். இந்த நாட்டில் வேலை வாய்ப்பு என்பது இல்லை, மக்கள் என்ன படித்தாலும் இங்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை என்பதை மக்களுக்கு சொல்ல அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அதற்கான இடத்தை அவர்கள் இங்கு தேர்ந்தெடுக்கின்றார்கள். வேறு எங்கு கத்தினாலும் யாரும் கேட்கப் போவதில்லை. இங்கு கத்தினால் இந்தியா கேட்கும், உலகம் கேட்கும். அதற்காகத்தான் அந்த இடத்தை தேர்வு செய்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் 1000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தங்கள் வேலைகளை இழந்து தெருவுக்கு வருகின்றார்கள். இங்கு பொருளாதாரம் இன்னும் 10 ஆண்டுகளில் மூன்றாவது இடத்திற்கு போய் என்ன பயன்? மூன்றாவது இடத்திற்கு சென்று மக்கள், இளைஞர்கள் வேலை இல்லை, பட்டினியால் வாழ்கின்ற மக்கள் அதிகப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், பொருளாதார வீழ்ச்சி. ஆனால் நாடு மூன்றாவது பொருளாதாரத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம். யாருக்காக, யாரை காட்ட? மக்களுக்கு அமைதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை, நிம்மதி இல்லை. ஆனால் பொருளாதாரத்தில் மூன்றாவது இடத்திற்கு செல்வார்களாம். கதை விடாதீர்கள், மக்களை ஏமாற்றாதீர்கள். இங்கு நடந்து கொண்டிருக்கின்ற உண்மைகளை சொல்லத்தான் அந்த இளைஞர்கள் அங்கு வந்திருக்கின்ற அவர்கள் கருத்துக்களை கேட்டுத்தான் ஆக வேண்டும். ஆனால் அதை மறைக்க பார்க்கின்றீர்கள். இதை உலகம் புரிந்து கொள்ளக்கூடாது, இதை இந்திய மக்கள் அறிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக திட்டம் போட்டு நீங்கள் வேறு திசையை நோக்கி இந்த பிரச்சனையை நகர்த்தி கொண்டிருக்கின்றீர்கள். இதை இந்திய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய போராட்டம், அவர்கள் வந்த வழி தவறு. ஆனால் அவர்கள் சொன்ன கருத்துக்கள் இந்தியாவை எதிர்காலத்தில் மிக அதிக அளவில் பாதிக்கக்கூடிய ஒன்றை பல கருத்துக்களை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள்.
அவர்கள் இன்று UAPAயில் சிறையில் இருக்கலாம், ஆனால் அவர்கள் இருப்பது உங்களுக்காக, இந்திய இளைஞர்களுக்காக. அவர்கள் வந்த காரணம், அவர்கள் அங்கு இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் சென்ற விதம் தவறு. அதற்கான தண்டனையை அவர்கள் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு தான் அந்த இடத்திற்கு அவர்கள் வந்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும், படித்தவர்கள். இதே போன்று பலர் இன்று UAPA சுமத்தப்பட்டு சிறையில் இருக்கின்றார்கள். அரசுக்கு எதிராக போராடியவர்கள், அரசை விமர்சித்தவர்கள் பலர் இருக்கின்றார்கள், வழக்கறிஞர்கள், இப்படி பலர். இதெல்லாம் அவர்களுக்கு தெரியும். அவர்களும் இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்று தெரிந்துதான் இங்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களை அனுமதித்தவருக்கு தண்டனை இல்லை. ஆனால் அதை கேள்வி கேட்ட 15 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். சர்வாதிகாரம் இல்லை, ஜனநாயக வீழ்ச்சி இல்லை. ஜனநாயகத்தை கொலை செய்திருக்கின்றார்கள், கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சர்வாதிகார ஆட்சியை நோக்கி நமது நாடு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. கேள்வி கேட்பவர்களை சிறைபிடிப்பது, அவர்கள் பதவிகளை இல்லாமை செய்வது, எவ்வளவு பெரிய அராஜகத்தை நோக்கி நம்ம நாடு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. புரிந்து கொள்ளுங்கள். நாம் வாழ்கின்ற இந்த பூமி அமைதியான ஒரு பூமியாக இருந்தது. இன்று மத துவேஷங்கள், மதத்தால் இப்போது காசியை பற்றிய ஒரு பிரச்சனை எழுந்து கொண்டிருக்கின்றது. அதன் பக்கத்தில் இருக்கின்ற ஏதோ ஒரு இஸ்லாமிய கோவில், மசூதி, இப்படி பல பிரச்சனை. இவர்களுக்கு இந்த பிரச்சனைகளை தூண்டிவிட்டு விட்டு மக்களை மதத்திற்குள்ளால் அடிமைப்படுத்தி அவர்களுக்கு கல்வியை கொடுக்காமல் கல்வியை சிதைத்து இந்த நாட்டை அவர்கள் சீர்குலைத்து கொண்டிருக்கின்றார்கள். கல்வியிலிருந்து மக்களை வெளியேற்றும் நோக்கோடு தான் இன்று விஸ்வகர்மா என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். 2014ற்கு பிறகு 9% கல்வியில் இளைஞர்கள் கல்வியை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். இதுதான் உண்மை. குஜராத்தை பற்றி இவர்கள் குஜராத் மாடல் என்று சொல்கிறார்கள், யூபி மாடல் என்று சொல்கிறார்கள். உண்மையாக மாடல் என்று பார்த்தால் தமிழ்நாட்டை அவர்கள் முன்னுதாரணமாக எடுக்க வேண்டும். 54% கல்வியில் இன்று உயர்கல்வியில் தமிழ்நாடு வளர்ந்திருக்கின்றது. இந்த இடத்தை இந்தியா அடைய வேண்டுமென்றால் இன்னும் 50 ஆண்டுகள் ஆகும். இதையெல்லாம் சிந்திக்க மாட்டார்கள். எந்த மாநிலம் இதைவிட முன்னேறி இருக்கின்றது? கேரளா, தமிழ்நாடு, இவர்கள் கல்வியில் உயர்ந்திருக்கின்றார்கள். தமிழ்நாடு தொழில் வளத்தில் உயர்ந்திருக்கின்றது. இரண்டாவது வருமானத்தை அதிகமாக இந்தியாவிற்கு கொடுக்கின்ற ஒரு மாநிலம் தமிழ்நாடு. ஆனால் அந்த மாநிலத்தை புறக்கணிக்கின்றார்கள். மத வெறி, மத மக்களை மத துவேஷங்களை சொல்லி மக்கள் மனதை சிதைத்து கொண்டு இருக்கின்ற குஜராத் போன்ற மாநிலங்கள், யூபி போன்ற மாநிலங்களை மாடலாக எடுக்க வேண்டுமா? அந்த நாம் மாநிலங்களை மாடலாக எடுத்தால் நமது தேசம் சிதைந்து சின்னாபின்னமாகும் என்பதுதான் உண்மை.
இங்கு அவர்கள் செய்ததற்கான தண்டனையை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் சொன்ன கருத்துக்களை இந்திய மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சர்வாதிகாரம் அழிய வேண்டும். சர்வாதிகாரம் வளர்ந்துவிட்டால் நமது நாடு சீர்குலைந்து சின்னாபின்னமாகிவிடும். மதவெறி அது வளர்ந்து கொண்டிருக்கின்றது, அதுவும் அழிக்கப்பட வேண்டும். வேலைவாய்ப்பின்மை அதுவும் அதிகரித்து கொண்டிருக்கிறது, அதுவும் நாம் அழிக்கப்படும். இவையெல்லாம் விலையேற்றம், இப்படி பல பிரச்சனைகள். ஒரு அரசியல் எதிர்கட்சி இவர்களை பாதிக்க முடியவில்லை. அவர்களை பற்றி அவர்களுடைய கொள்கைகளை பாதிக்க முடியாது. கொள்கைகளுக்கு எதிராக போராட முடியவில்லை. இங்கு என்ன இருக்கின்றது? ஜனநாயகம் செத்து கொண்டிருக்கின்றது, சர்வாதிகாரம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இதை உணர்த்தத்தான் அவர்கள் அங்கு வந்திருக்கின்றார்கள். இந்தியாவின் உச்சகட்ட பாதுகாப்பில் இருக்கின்ற ஒரு பகுதிக்குள் அவர்கள் நுழைந்து அங்கு புகைக்குப்பிகளை வீசியிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு தெரிந்துதான் செய்திருக்கின்றார்கள். இதை இங்கு சொன்னால்தான் மக்கள் பக்கத்தில் இது சென்று சேரும் என்பதை அவர்கள் உணர்ந்துதான் இதை செய்திருக்கின்றார்கள். அதற்கான தண்டனை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசு அதற்கான தவறுகள் எங்கு நடந்தது, அவர்கள் அதை யார் பொறுப்பேற்க வேண்டும், அவர்களெல்லாம் அதில் தப்பித்து கொண்டு கேள்வி கேட்பவர்களை சபையை விட்டு வெளியேற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கிடையே பல கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். காங்கிரஸ் கட்சியை ராகுல் காந்தி பார்த்திருக்கின்றார், திரிணாமுல் காங்கிரஸிலிருந்து யாரோ பார்த்திருக்கின்றார், கம்யூனிஸ்ட் கட்சியோடு தொடர்பு இருக்கின்றது, அவர்கள் சேக்குவேரா, அப்படி இப்படி எல்லாம் கதைகளை சொல்கின்றார்கள். அவர்கள் வந்த பாதை தவறாக இருக்கலாம், ஆனால் சொன்ன கருத்துக்கள் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற அக்கிரமங்கள், அராஜகங்கள், அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை நாம் நிச்சயமாக நம்முடைய சிந்தனையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய இந்திய இளைஞர்களுக்காக அவர்கள் இன்று இந்த ஒரு சொல்லியிருக்கின்ற அந்த வார்த்தைகள், அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் நிச்சயமாக அந்த இடத்தில் நுழைந்த விதம் தவறு, அவர்கள் சொன்ன கருத்துக்களை எடுத்துச் சென்ற விதமும் தவறு. ஆனால் கருத்துக்கள் உண்மையானவை. அதுதான் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற சர்வாதிகாரம், மத வெறுப்பு, வேலை வாய்ப்பின்மை, விலைவாசி, எதிர்க்கட்சிகளை அடிமைப்படுத்துவது, அரசு எந்திரங்களை ஏவிட்டு எதிர்க்கட்சிகளை எதிர்க்கட்சிகளாக மாற்றி அவர்களை அழிக்க நினைப்பது, இப்படி எல்லாமே இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் வந்த விதம் தவறானது, அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நாம் சிந்திப்போம், அவர்கள் சொன்ன கருத்துக்கள் உண்மையானவையா? அதை இந்த இந்திய மக்களுக்கு நாம் எடுத்து செல்ல வேண்டும். எடுத்து செல்வதற்காகத்தான் அவர்கள் அந்த இடத்தை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இதுதான் உண்மை. இதை மறைக்கிறார்கள்.
நாட்டின் உண்மையான நிலையை சொல்வதற்காகத்தான் அவர்கள் அந்த இடத்தை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இதை நாம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அவர்கள் செய்தது தவறு. அந்த அவர்கள் வந்த விதம் தவறு. உச்சகட்ட பாதுகாப்பில் இருக்கின்ற ஒரு இடத்தை அதற்கு பயன்படுத்தியது தவறு. ஆனால் அந்த பாதுகாப்பு தவறுகள் ஏற்பட காரணமாக இருந்த உள்துறை அமைச்சர் இன்றும் அதே பதவியில் தொங்கிக் கொண்டிருக்கின்றார், எந்த பதிலும் சொல்லாமல். அவர் உடனடியாக அவர் ராஜினாமா செய்திருக்க வேண்டும். நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் அவர் ராஜினாமா செய்திருக்க வேண்டும். ஆனால் இவர்களெல்லாம் அந்த பதவியை தக்க வைத்து கொண்டு கேள்வி கேட்பவர்களை வெளியேற்றி பெரிய சர்வாதிகாரத்தை நோக்கி நாட்டை அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் அந்த இளைஞர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நம்முடைய எதிர்காலம் சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை நாம் உணராமல் இருந்தால் நிச்சயமாக நாம் எதிர்காலம், இந்திய நாட்டின் எதிர்காலம் அழியப் போகிறது என்பது உண்மை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிந்து கொள்வதற்கான உச்ச இடத்தில் நின்று கொண்டுதான் அந்த இளைஞர்கள் பேசியிருக்கின்றார்கள். அவர்கள் சொன்ன கருத்துக்களை நாம் சிந்தித்து பார்ப்போம். அவர்கள் சொன்னது சரியா என்று பார்ப்போம். அந்த பாதை தவறாக இருந்தது. அந்த பாதையை இனி எவரும் பின்பற்றக்கூடாது. சொல்ல வேண்டியதை நிச்சயமாக போராடித்தான் சொல்ல வேண்டும். உணர்வோம். நமது நாடு எதிர்காலத்தில் சிறப்பாக, அமைதியாக, மக்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்றால் இந்த இளைஞர்கள் சொன்ன கருத்துக்களை சிந்திப்போம். அந்த கருத்துக்களை சிந்தித்து வருகின்ற தேர்தலில் சரியான ஒரு விடையை, ஒரு தீர்ப்பை இந்திய மக்களுக்காக நாம் கொண்டு வந்தால் இந்த நாடு நலம் பெறும், மக்கள் நலம் பெறுவார்கள். நமது நாடு எதிர்காலத்தில் சரியான பாதையை நோக்கி நடைபெறும். உலக அளவில் இழந்த பெருமைகளை அது உயர்த்தி பிடிக்கும் என்பதை அனைவரும் உணர்வோம். அதற்காக நாம் நம்முடைய செயல்களை மாற்றி நன்மைகளை நோக்கி நாம் முன்னேறுவோம். நாடு முன்னேறட்டும், மக்கள் முன்னேறட்டும், மக்கள் மகிழ்ச்சியாக வாழட்டும். மக்கள் மகிழ்ச்சியாக வாழும்போது நாடு அமைதியாக இருக்கும் என்பதை உணர்வோம். நாடு வளரும் என்பதை உணர்வோம். அனைவரும் இந்த பிரச்சனையில் இருக்கும் உண்மைகள் என்ன என்பதை உணர்ந்து கொள்வோம். தவறானவற்றை நாம் விட்டுவிடுவோம். தவறான பாதை வழியாக உண்மையை சொல்ல நினைப்பது தவறு என்பதை உணர்ந்து சரியான இடத்தில் போராட வேண்டிய நேரத்தில் போராடுவோம். விவாதிக்க வேண்டியதை விவாதிப்போம். விமர்சனங்களை செய்வோம். அதற்கான உரிமைகள் நமக்கு இருக்க வேண்டும். அந்த உரிமைகள் பாதுகாக்க வருகின்ற தேர்தல் நமக்கு ஒரு பாதையாக அமையட்டும் என்று கூறுகிறேன். அனைவரும் அந்த பாதையை சரியான விதத்தில் பயன்படுத்துங்கள். நாட்டை காப்பாற்றுங்கள்.